சமீபத்தில் நம்ம சூரிய குடும்பத்திற்கு அப்பால் உள்ள நட்சத்திரங்களை சுற்றி வரக்கூடிய எக்ஸோ பிளானட்டுகள் எனப்படும் வேற்று கிரகங்களின் எண்ணிக்கை ஆறாயிரத்தை எட்டியுள்ளதா நாசா உறுதிப்படுத்தியிருக்கு. நாசாவுடைய விண்வெளி தொலைநோக்கிகள் மற்றும் உலகளாவிய விஞ்ஞான சமூகத்தின் பல தசாப்த கால விண்வெளி ஆய்வுகளை இது பிரதிபலிக்குது. இந்த அதிகாரப்பூர்வ கணக்கீடு கலிபோர்னியாவின் பாசதேனாவில் உள்ள கால்டெக் நிறுவனத்தின் ஐபிஏசி அமைப்பில் அமைந்திருக்கக்கூடிய நாசா எக்ஸோ பிளானட் அறிவியல் நிறுவனம் மூலம் நிர்வகிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சூரியனை போன்ற ஒரு நட்சத்திரத்தை சுற்றி முதல் எக்ஸோ பிளானட் கண்டுபிடிக்கப்பட்டதிலிருந்து பல்வேறு உலகங்களை கண்டறிவதில் நாசா ஒரு முக்கிய பங்கை வகித்திருக்கு. இப்போ எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட புதிய கோள்கள் உறுதிப்படுத்தலுக்காக காத்திருக்கு. இந்த எக்ஸோ பிளானட்டுகள் பல்வேறு வடிவங்கள்ல வியக்க வைக்கக்கூடிய வகையில இருக்கு. நம்முடைய சூரிய குடும்பத்துல பாறைகள் நிறைந்த பெரிய கோள்கள் ஒரு சமநிலையில இருக்கும் நிலையில பால்வெளியில பாறைகள் நிறைந்த உலகங்கள் மிக சாதாரணமாக காணப்படுவதா சொல்லப்படுது. விஞ்ஞானிகள் பல விசித்திரமான கோள்களையும் கண்டறிந்திருக்காங்க. இதுல நட்சத்திரங்களை இல்லாம தனித்து மிதக்கக்கூடிய கோள்களும் இருக்கு. இரண்டு நட்சத்திரங்களை சுற்றி வரக்கூடிய உலகங்களும் காணப்படுதாம். இதுல சில கோள்கள் உறைந்த லாபாவால மூடப்பட்டிருக்காம். ஒரு சில கோள்கள்ல விலையுயர்ந்த கற்களாலான மேகங்கள் காணப்படுகிறதாம். பல கோள்கள் நம்முடைய சூரிய குடும்பத்தில் உள்ள எதனுடனும் ஒப்பிட முடியாத அடர்த்தி கலவையை கொண்டிருக்காம்.